ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு ஊரில் யாரும் இல்லாத ஒரு ஏழை பெண் இருந்தால் அவளிடமிருந்த மாடுகளிடமிருந்து பாலை கறந்து கிராமங்களில் உள்ள பல வீடுகளுக்கு சென்று தினசரி கொடுப்பதை அவள் வழக்கமாக கொண்டிருந்தாள். அதன் மூலம் கிடைக்கும் வருவாயை வைத்து வாழ்ந்து வந்தாள். ஊரின் எல்லையில் இருக்கும் ஒரு சந்நியாசியின் ஆசிரமத்திற்கும் இவள்தான் தினசரி பால் கொடுப்பது வழக்கமாக இருந்தது. ஒரு நாள் வழக்கம் போல சந்நியாசி பூஜையில் உட்கார்ந்தார். ஆனால் நைவேத்தியத்திற்கு தேவையான பால் இன்னும் வரவில்லை. அடிக்கடி இந்த பால் கொண்டு வரும் பெண் தாமதமாக வருகிறாள் என்பதை புரிந்து கொண்ட அவர் அந்த பெண்ணிடம், ஏமா உன்னால ஒழுங்கா சரியான நேரத்துக்கு பால் கொண்டு வர முடியாதா? உன்னால எனக்கு எல்லாமே தாமதமாகுது என்று கடித்து கொண்டார். மன்னிக்கணும் சாமி, நான் என்ன பண்ணுவேன்? நான் வீட்டை விட்டு சீக்கிரமா தான் கிளம்புறேன். ஆனால் இங்கே வர்றதுக்கு கரையில படகுக்காக காத்திருக்க வேண்டியது இருக்குது ஐயா. என்னது, ஆத்தை கடக்கிறதுக்கு படகுக்காக காத்திருக்கிறியா? அவன் அவன் பிறவி பெருங்கடலையே கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொல்லிக்கிட்டு தாண்டறான். நீ என்னடான்னா ஆத்தை கடக்கிறத போய் ஒரு பெரிய விஷயமா சொல்லிக்கிட்டு இருக்கியே. என்னமோ போ, இனிமே சீக்கிரம் வரணும், இல்லைன்னா எனக்கு பால் வேண்டாம் என்று கராராக கூறிவிட்டு உள்ளே சென்று விடுகிறார்.
அவர் விளையாட்டாக சொன்னதை அந்த பெண் மிகவும் தீவிரமாக பயபக்தியுடன் கேட்டுக்கொண்டாள்.
மறுநாளிலிருந்து சரியாக குறித்த நேரத்துக்கு பால் கொண்டு வர ஆரம்பித்து விடுகிறார்.
சந்நியாசிக்கோ திடீர் சந்தேகம் வந்து விடுகிறது.
என்னம்மா இது, அதிசயமா இருக்கே, இப்போதெல்லாம் சரியான நேரத்துக்கு வந்துடுறியே நீ என்றார். எல்லாம் நீங்க சொல்லி கொடுத்த மந்திரம்தான் ஐயா. அது மூலமாகத்தான் ஆத்தை சுலபமாக தாண்டுறேன். படகுக்காக இப்போதெல்லாம் காத்திருக்கிறது இல்லை என்றாள் அந்த பெண். என நான் சொல்லி கொடுத்த மந்திரமா? அதை வச்சு ஆத்தை தாண்டிரியா? நம்ப முடியலையே என்றார் அந்த சந்நியாசி. அவள் ஆத்தை தாண்டுவதை நான் நேரில் பார்க்க வேண்டும் என்றார். ஆற்றின் கரைக்கு சென்றவுடன் எங்கே தாண்டு பார்க்கலாம் என்றார். பால்கார பெண் கை இரண்டும் கூப்பியபடி கிருஷ்ணா கிருஷ்ணா என்று கூறியபடியே தண்ணீரில் நடக்க ஆரம்பித்து விடுகிறாள். நடந்ததை பார்த்த சந்நியாசிக்கு ஒரு பக்கம் அதிர்ச்சி, மறுபக்கம் தயக்கம். ஆறு எவ்வளவு ஆழம்னு தெரியலையே, தவறி கால் உள்ளே போயிடுச்சுன்னா என்ன செய்யறது, ஆடை நனைந்து விடுமோ என்ற பல யோசனைகள். ஒரு சில வினாடிகள் தயக்கத்துக்கு பிறகு கிருஷ்ணா கிருஷ்ணா என்று கூறியபடி தண்ணீரில் காலை வைக்க முயற்சிக்கிறார். ஆனால் கால் உள்ளே செல்கிறது. சந்நியாசி திடுக்கிடுகிறார். அம்மா, உன்னாலே முடியுது, என்னால ஏன் முடியல என்றார் அந்த பெண்ணை பார்த்து. அந்த பெண் பணிவுடன், ஐயா, உங்க உதடு கிருஷ்ணா கிருஷ்ணான்னு சொன்னாலும் உங்க கை ரெண்டும் உங்க உடுப்பு நனைய கூடாதுன்னு தூக்கி பிடிச்சிருக்கே தவிர ஆத்தோட ஆழத்தை பரிச்சித்து பார்க்கும் உங்க முயற்சி அந்த ஆண்டவனையே ஆழம் பார்க்கிறது போலல்ல இருக்கு என்றாள். சந்நியாசி வெட்கி தலைகுனிகிறார். கடவுள் மேல் நமது நம்பிக்கை வெறும் உதட்டளவில் இல்லாமல் உள்ளத்தில் இருந்து வர வேண்டும்.